எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். செவிக்கு உணவு சேனலில் பகவத்கீதை இன்னைக்கு 4வது அத்தியாயம் பார்க்கலாம். கிருஷ்ணா. வேதம் போற்றும் கண்ணன் தன் நண்பனான அர்ஜுனனுக்கு மறுபிறவி இல்லாமல் செய்வதற்காக தான் அவதாரம் செய்வதால் ஏற்படும் பெருமையையும் தவிர்க்க முடியாத கர்மங்கள் தமக்குள் பரிசுத்தமான ஞானத்தை அடக்கி கொண்டிருப்பதால் பிரகாசித்தலையும் அழிவில்லாத ஆத்மாவின் நல்ல சுபாவத்தை தெரிந்து கொண்ட அதிகாரியின் மேன்மையும் பற்றி பாரத போர் நடந்த அன்று உபதேசம் செய்தார். பகவான் சொல்கிறார், சாஸ்வதமான இந்த கர்மயோகத்தை நான் சூரியனுக்கு சொன்னேன், சூரியன் மனுவுக்கு சொன்னான், மனு இஷவாகுக்கு சொன்னான். இப்படி பரம்பரையாக வந்த இந்த கர்மயோகத்தை ராஜரிஷிகள் அறிந்தார்கள். சத்துருக்களை தவிக்கச் செய்பவனே, அந்த யோகம் வெகு வெகு காலமாக மறைந்து போய்விட்டது. நீ எனக்கு பக்தன், அன்பன் என்ற காரணத்தால் புராதனமான இந்த யோகத்தை இப்பொழுது உனக்கு சொன்னேன். இது உயர்ந்த ரகசியம். அர்ஜுனன் சொல்கிறான், உன்னுடைய பிறப்பு பிந்தி ஏற்பட்டது, சூரியனுடைய பிறப்போ முந்தி ஏற்பட்டது. அப்படி இருக்க முதலில் நீ சூரியனுக்கு உபதேசித்தாய் என்பதை நான் எப்படி அறிவது? பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, எனக்கு எத்தனையோ ஜென்மங்கள் கழிந்து விட்டன, உனக்கும் அப்படியே. அந்த ஜென்மங்கள் அனைத்தையும் நான் அறிவேன், நீ அறிய மாட்டாய். நான் பிறப்பற்றவனாகவும் அழிவற்றவனாகவும் சகல பூதங்களுக்கும் ஈசனாகவும் இருந்த போதிலும் என்னுடைய மாயையினால் என்னுடைய இயற்கையை வசமாக்கிக் கொண்டு அவதாரம் செய்கின்றேன். பரதகுமாரனே, எவ்வெப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு தாழ்வு ஏற்பட்டு அதர்மம் தலை தூக்குகிறதோ அவ்வப்போதெல்லாம் என்னை நான் சிருஷ்டித்துக் கொள்கிறேன். சாதுக்களை காப்பதற்கும் துஷ்டர்களை அழிப்பதற்கும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் நான் ஒவ்வொரு யுகத்திலும் அவதாரம் செய்கின்றேன். அர்ஜுனா, திவ்யமான என்னுடைய அவதார ரகசியத்தையும் என்னுடைய செயல்களையும் எவனொருவன் இன்று இவ்வாறு தெரிந்து கொள்கிறானோ அவன் உடலை விட்டு பிரிந்த பின் மறுபடியும் பிறக்க மாட்டான். அவன் என்னையே அடைந்து விடுவான். விருப்பு, வெறுப்பு, பயம், கோபம் இவைகள் அற்றவர்களும் என் மயமாகிவிட்டவரும் என்னையே சரணமாகி இருப்பவர்களும் பலர் ஞானமென்ற தவத்தினால் மோட்சத்தை அடைந்திருக்கிறார்கள். அர்ஜுனா, யார் என்னை எவ்வெவ்விதமாக சரணடைகிறார்களோ அவர்களுக்கு அவரவர்கள் விரும்பிய உருவத்தில் என் தரிசனத்தை நான் அளிக்கிறேன். மனிதர்கள் எல்லா வகையிலும் நான் வகுத்த வழியையே பின்பற்றி நடக்கிறார்கள். மனிதர்கள் கர்மங்களுக்கு பலன் சிந்திக்க வேண்டும் என்ற ஆசையுடன் மனிதர்கள் கர்மங்களுக்கு பலன் சித்திக்க வேண்டும் என்ற ஆசையுடன் தேவதைகளை ஆராதிக்கிறார்கள். ஏனென்றால் இந்த மனுஷலோகத்தில் கர்மத்தினால் வெகு விரைவில் பலன் கிடைக்கிறது. குணங்கள், கர்மங்கள் என்ற இவைகளின் பாகுபாட்டையொட்டி பிரம்ம, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ர வர்ணங்களை சிருஷ்டி செய்திருக்கிறேன். இந்த சிருஷ்டிக்கு நான் பொறுப்பாளி அல்ல என்று அறிவாயாக.
என்னை கர்மங்கள் ஒட்டுவதில்லை, கர்ம பலனில் எனக்கு ஆசை கிடையாது என்று எவனொருவன் என்னை அறிகிறானோ அவன் கர்மங்களால் கட்டுப்படுவதில்லை. மோட்சத்தை விரும்பிய முன்னோர்கள் இப்படி தெரிந்து கொண்டே கர்மத்தை அனுஷ்டித்தார்கள். ஆகவே முன்னோர்கள் அனுஷ்டித்த புராதனமான கர்மாவை நீயும் அனுஷ்டிப்பாயாக. எது கர்ம மார்க்கம், எது கர்மத்தை அனுஷ்டிக்காத மார்க்கம் என்ற இந்த விஷயத்தில் அறிஞர்களும் மயக்கமுற்றிருக்கின்றார்கள். அத்தகைய கர்மத்தை பற்றி உனக்கு சொல்லப் போகிறேன். அதை அறிந்த பின் சம்சாரமாகிற அஸ்வத்திலிருந்து நீ விடுபட்டு விடுவாய். சாஸ்திரங்களால் விதிக்கப்பட்டு அனுஷ்டிக்க வேண்டிய கர்மத்தை பற்றி அறிய வேண்டும். இவ்வாறு விளக்க வேண்டிய கர்மத்தை பற்றியும் அறிய வேண்டும். கர்மத்தை அனுஷ்டிக்காமல் சும்மா இருப்பதென்ற அதர்மத்தை பற்றியும் அறிய வேண்டும். கர்ம மார்க்கமானது மிகவும் ஆழமானது. அதை அறிவது சுலபமல்ல. கர்மத்தினால் கர்மமில்லாத தன்மையை எவன் காண்கிறானோ அவ்விதமே கர்மமில்லாத தன்மையில் கர்மத்தை எவன் காண்கிறானோ அவன் மனிதர்களில் புத்திசாலி, அவன் யோகி, அவன் சகல கர்மங்களையும் அனுஷ்டித்தவன். எவன் ஒருவனுடைய கர்மங்களெல்லாம் ஆசையும் சங்கல்பமும் இல்லாமல் அனுஷ்டிக்கப்படுகின்றனவோ ஞானம் என்ற அக்னியால் சுடப்பட்ட கர்மங்களுடைய அத்தகையவனை பண்டிதன் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். கர்ம பலனில் பற்று வைக்காமல் எப்பொழுதும் திருப்தி உள்ளவனாய் எதையும் சாராமல் ஒருவன் கர்மத்தில் இறங்கிய போதிலும் அவன் எந்த கர்மத்தையும் செய்யாதவனாக ஆக மாட்டான். ஆசையற்றவனாக மனதை வேறு விஷயத்தில் செலுத்தாமல் தடுத்து தனக்கென்று எதையும் வைத்து கொள்ளாமல் சரீர யாத்திரைக்கு தேவையான கர்மங்களை மட்டும் செய்து கொண்டிருப்பவன் சம்சாரத்தை அடைய மாட்டான். எவனொருவன் தானாக வந்த லாபத்தில் சந்தோஷிப்பவனாய் சுகம் துக்கம் முதலிய இரட்டையர்களை பொருட்படுத்தாமல் பொறாமை நீங்கி காரியம் நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும் சமநிலையில் இருக்கிறானோ அவன் கர்மத்தை அனுஷ்டித்தாலும் சம்சாரம் என்ற பந்தத்தை அடைவதில்லை. பற்றுதலை நீக்கி எந்த பந்தத்திலும் அகப்படாமல் ஞானத்திலேயே நிலைத்த மனத்தை உடையவனாய் யஜ்ஞத்திற்காகவே கர்மத்தை அனுஷ்டிப்பவனுக்கு முன்வினையெல்லாம் முற்றிலும் அற்றுப்போகும். யஜ்ஞத்தில் அர்ப்பணம் செய்வதென்ற செயலும் பிரம்மமே. அர்ப்பிக்கப்படும் அவிசும் பிரம்மமே. பிரம்மமாகிய அக்னியில் பிரம்மமாகிய எஜமானால் செய்யப்படும் ஹோமமும் பிரம்மமே. எல்லாம் பிரம்மமயம் என்று நினைப்பவன் சேர வேண்டிய இடமும் பிரம்மமே. சில கர்மயோகிகள் தேவதாரதனமென்று யஜ்ஞத்தை செய்கிறார்கள். வேறு சிலர் பிரம்மமாகிய அக்னியில் யஜ்ஞத்தால் யஜ்ஞத்தையே ஹோமம் செய்கிறார்கள். சிலர் செவி முதலிய புலன்களை அடக்குவதென்ற சம்யமாக்னியில் ஹோமம் செய்கிறார்கள். மற்றும் சிலர் சப்தம் முதலான இந்திரிய விஷயங்களை இந்திரியங்களாகிய அக்னியில் ஹோமம் செய்கிறார்கள். வேறு சிலர் ஞானத்தால் வளர்த்தப்பட்ட தான மனத்தை அடக்குதல் என்ற அக்னியில் சகல இந்திரியங்களையும் தொழில்களையும் பிராணவாயுவின் தொழில்களையும் ஹோமம் செய்கிறார்கள். திரவியத்தை அளிப்பதையே யஜ்ஞமாக கொண்டவர், தவத்தையே யஜ்ஞமாக கொண்டவர், யோகத்தையே யஜ்ஞமாக கொண்டவர், வேதாந்த ஞானத்தையே யஜ்ஞமாக கொண்டவர், வேதார்த்தத்தை அறிவதையே யஜ்ஞமாக கொண்டவர் என்ற வகையில் முயற்சியுடையோர் உறுதியான சங்கல்பம் கொண்டவர்களுமான சிலர் இருக்கிறார்கள். வேறு சிலர் பிராணாயாமத்தை மேற்கொண்டு ஆகார நியமமுள்ளவர்களாகி அபானத்தில் பிராணத்தை ஹோமம் செய்கிறார்கள். சிலர் பிராணத்தில் அபானத்தை ஹோமம் செய்கிறார்கள். சிலர் பிராணமானங்களின் போக்கை தடுத்து நிறுத்தி பிராணனில் பிராணனை ஹோமம் செய்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே யஜ்ஞத்தை அறிந்தவர்கள், யஜ்ஞத்தால் மாசு நீங்க பெற்றவர்கள். இவர்கள் யஜ்ஞத்தில் மிகுதியான உணவாகிய அமிர்தத்தை உண்டவர்கள். அதனால் சனாதனமான பிரம்மத்தை அடைகிறார்கள். குருவம்ச சிரேஷ்டனே, யஜ்ஞம் செய்யாதவனுக்கு இகத்திலேயே சுகமில்லை என்றால் பரத்தில் சுகம் ஏது? இப்படி பலவிதமான யஜ்ஞங்கள் வேதத்தின் முன்பாகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த யஜ்ஞங்களெல்லாம் கர்மத்தால் உண்டானவை என்று அறிவாயாக. இப்படி அறிந்தால் சம்சார பந்தத்திலிருந்து நீ விடுபடுவாய். அர்ஜுனா, பொருள்களால் செய்யப்படுதல் என்ற திரவிய யஜ்ஞத்தை காட்டிலும் ஞான யஜ்ஞம் சிறந்தது. ஏனென்றால் சகல கர்மங்களும் ஞானத்தில் அடங்கி விடுகின்றன. அந்த ஆத்ம ஞானத்தை தத்துவமறிந்த ஞானிகள் உனக்கு உபதேசம் செய்வார்கள். நீ அவர்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தும் அடிக்கடி கேள்விகளை கேட்டும் அவர்களுக்கு சேவை செய்தும் ஆத்ம ஞானத்தை அறிவாயாக. பாண்டவனே, அந்த ஆத்ம ஞானத்தை நீ அடைந்தாயானால் இப்படி நீ மோகமடைய மாட்டாய். அப்பொழுது சகல பூதங்களும் உன்னிடத்திலேயே காண்பாய், என்னிடத்திலும் காண்பாய். சகல பாபங்களிலும் பெரும் பாபம் செய்தவனாக இருந்தாலும் ஞானமென்ற ஓடத்தினால் பாப சமுத்திரத்தை நீ கடந்து விடுவாய். அர்ஜுனா, நன்றாக வளர்ந்த நெருப்பானது எப்படி விறகுகளை எரித்து சாம்பலாக்கி விடுமோ அப்படியே ஞானம் என்ற அக்னியானது எல்லா கர்மங்களையும் சாம்பலாக்கிவிடும். இவ்வுலகத்தில் ஞானத்தைப் போல சுத்தம் செய்யக்கூடிய பொருள் எதுவும் இல்லை. கர்மயோகத்தால் திருத்தப்பட்டவன் வெகு காலத்திற்கு பின் தானாகவே அந்த ஞானத்தை அடைகிறான். ஞானத்தை சம்பாதிப்பதிலேயே நோக்கம் கொண்டு புலன்களை அடக்கி ஸ்ரத்தையுடன் முயற்சி செய்பவன் ஞானத்தை அடைவான். ஞானத்தை அடைந்த பின் வெகு சீக்கிரத்திலேயே உயர்ந்த சாந்தி நிலையான மோட்சத்தையும் அடைவான். அறிவில்லாதவனும் ஸ்ரத்தை இல்லாதவனும் சந்தேகமுள்ளவனும் அழிந்து விடுவான். சந்தேக பிராணிகளுக்கு இந்த உலகமோ வேறு உலகமோ சுகமோ கிடையாது. தனஞ்சயனே, தத்துவ ஞான யோகத்தால் கர்மங்களை விட்டொழித்தவனும் ஆத்ம ஞானத்தால் சந்தேகத்தை துண்டித்தவனும் சுய நிலையினுள் உள்ளவனுமான மனிதர்களை கர்மங்கள் கட்டுப்படுத்த முடியாது. பாரத புத்திரனே, ஆகவே அஜ்ஞானத்தால் உதித்து உன் மனதில் குடிபுகுந்த உன் சந்தேகத்தை ஆத்ம ஞானம் என்ற கத்தியினால் துண்டித்துவிட்டு கர்ம யோகத்தை நீ அனுஷ்டிப்பாயாக. எழுந்திரு.
கிருஷ்ணா. இதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாசயோகோ நாம சதுர்த்தோத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.